அந்த நீதிபதி அவர்கள் அவரது எஃப்ஐஆர் முதல் குற்ற பத்திரிகை அறிக்கையின்படி அவரை விசாரிக்க முற்படும் பொழுது அவருடைய வக்கீல்கள், எதிர்பார்ட்டி அதாவது போலீசினுடைய வக்கீல், இவர்கள் இருவரும் சேர்ந்து அந்த வாதங்களை முன்வைத்தார்கள். முன்வைத்த வாதங்கள் ஆராய்ச்சி செய்யப்பட்டு அந்த குற்றம் சுமத்தப்பட்ட அந்த தோல் தொழிற்சாலை மேலாளர் மற்றும் தோல் தொழிற்சாலை அதிபரை கேள்விகள் கேட்கிறார்கள் வக்கீல்கள். அதற்கு அவர்கள் சொன்ன பதில், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இந்த பாடி எப்படி வந்தது என்றே தெரியவில்லை, இவர் யார் என்பதே தெரியவில்லை என்பதாகும். பிறகு அவரது வீட்டாரும் அதே பதிலை சொல்கிறார்கள், கொலை செய்யப்பட்ட வீட்டாரும். ஆனாலும் இவர்களது ரூமில் கடந்த காரணத்தால், அதாவது அந்த கம்பெனியில் ஓனருடைய அந்த அலுவலக அறையில் அந்த பாடி கிடந்த காரணத்தால் பதினைந்து நாள் ரிமாண்ட் செய்யப்படுகின்றார் ஓனரும் மேலாளரும். இது மிகப்பெரிய ஒரு சோக நிகழ்வை அவர்களுக்குள் ஏற்படுத்துகிறது, அவரது வீட்டாருக்கும் ஏற்படுத்துகிறது. ஆனால் அந்த தோல் தொழிற்சாலை முதலாளி எல்லாம் இறைவன் செயல் என்று நினைத்துவிட்ட காரணத்தால் அவர் அதை பற்றி கவலைப்படவும் இல்லை. ரிமாண்ட் செய்யப்பட்டபடி அவர் சிறைச்சாலைக்கு அனுப்பப்படுகிறார், மேலாளரும் அனுப்பப்படுகிறார். ஆனால் அவரது வக்கீல்கள் தொடர்ந்து அவரது ஜாமீனுக்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ரிமாண்ட் முடிந்த பிறகுதான் திரும்ப ஜாமீன் அடுத்த முறைதான் கிடைக்கும் என்ற காரணத்தால் இந்த பதினைந்து நாளும் அவர் சிறையில் இருக்க வேண்டிய கட்டாயம், சிறைச்சாலையில் இருக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கும் அவரது மேலாளருக்கும் ஏற்படுகின்றது. இந்த பதினைந்து நாட்களில் அவரது குடும்பத்தார் அடைந்த துயரங்கள் சொல்லனா துயரங்களாகும். அதேபோல் அந்த தொழிற்சாலை அதிபரும் மிக பெரும் துயரத்தையே அடைந்தார். ஏனால் சிறை வாழ்க்கை என்பது அவருக்கு புதிது, அது ரிமாண்ட் கைதியாக இருக்கிறார். என்ன செய்வது என்றே அவருக்கும் விளங்கவில்லை. மீண்டும் மீண்டும் அவர் அந்த சிவபிரானையே வேண்டுகிறார். அதாவது ஆடுகின்ற தில்லை கூத்துடையான் கலர்க்கு அன்பு இலை என்ன உருகி பாடுகின்றலை பதைப்பதும் செய்களை பணிகளை பாதமலர் சூடுகின்றலை சுற்றுகின்றதும் இலை துணையீ பிணமெஞ்சே தேடுகின்றலை தெருவுதேரு அழகலை செய்வது ஒன்றறியேனே. என்ன சொல்றாருன்னா, யாதொரு துணையுமற்ற சவம் போன்ற என் மனமே, உன்னை ஏற்றுவிக்கும் இறைவனது திருவடி கண் உனக்கு அன்பில்லை, அவனை எண்ணி ஆடுவதும் இல்லை, எழும்புருக பாடுவதும் இல்லை, அவனது செந்திரு பாதங்களை உனது தலையில் அணிவதும் இல்லை, மனவீசும் மலர்களை அவனுக்கு அணிவிப்பதும் இல்லை, அவனது திருவடிகளை தேடுவதும் இல்லை, தெருவுதோறும் அலறுவதும் இல்லை அவனது நாமம் கூறி. இவ்வாறு பிணம் போல பயனற்று கிடக்கும் உன்னை எவ்வாறு உயிர்ப்பது என்று எனக்கு தெரியவில்லை. அதனால் தான் உன்னை இந்த சிக்கலான நிலைக்கு உள்ளாக்கினேன் என்று சொல்லாமல் சொல்வது போல் அந்த பாடல் அமைந்தது. அவரும் அந்த பாடலை பாடியபடியே அந்த பதினைந்து தினங்களும் கழித்து விட்டார். இவையெல்லாம் நமது இவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவாசகம் பாடி ஒவ்வொரு நாளும் அந்த திருமுறை பதிகம் போதும் போதெல்லாம் மூட்டை சுவாமிக்கு அது அந்த தகவல் உடனடியாக வருகின்றது. அதாவது ஒருவேளை அவர்தான் சிவபிரானோ, இல்லை சிவபிரானே மூட்டை சுவாமியாக அவதாரம் எடுத்து இவரது கோரிக்கையை கேட்கிறாரோ நமக்கு தெரியவில்லை. ஆனால் அவருக்கு உடனுக்குடன் வந்து சேர்கின்றது. அந்த பதினைந்து தினங்கள் ரிமாண்ட் முடிந்த பிறகு பதினாறாவது தினம் மீண்டும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்படுகின்றார் அந்த முதலாளியும் மே மேலாளரும். அப்பொழுது அவர்களது வக்கீல்கள் வாதம் செய்கின்றார்கள். அதாவது சந்தேகத்திற்கு இடமான வகையில் அந்த பாடி போடப்பட்டுள்ளதே தவிர இவர் கொலை செய்யப்பட்டார் என்பதற்கு காவல்துறை தரப்பில் எந்த ஆதாரமும் சமர்ப்பிக்கப்படவில்லை. சமர்ப்பிக்கப்படாத பொழுது இப்பொழுது ஒரு அரசாங்க அலுவலகத்தில் கூட யாராவது ஒருவரை கொலை செய்து கூட போட்டிருக்கலாம், அந்த கலெக்டர் அலுவலகத்தில் கூட போட்டிருக்கலாம். அதற்கெல்லாம் அந்த கலெக்டர் பொறுப்பாவாரா? அதுபோல் என் கட்சிக்காரரும் அதற்கு பொறுப்பேற்க முடியாது என்று வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி அவர்கள் அவரை ஜாமீனில் விடுதலை செய்கின்றார். பிறகு அவர் வீட்டுக்கு வந்து தலையெல்லாம் குளித்துவிட்டு மீண்டும் சிவபிரான் முன்பு மனமுருக நின்று தனது அன்றாட பணிகளை தொடர இருக்கின்றார். இதற்கிடையில் இந்த பதினைந்து தினங்கள் ஓனரும் மேலாளரும் கைது செய்யப்பட்ட காரணத்தால் கம்பெனியானது இயங்கவில்லை. அந்த கம்பெனி இயங்காத காரணத்தால் தொழிலாளர்களும் வேலை இழந்தனர். அவர்களுக்குரிய சம்பளமும் சரியான சம்பளமும் கொடுக்கப்படவில்லை. இவர்களுக்குரிய ஆர்டர்களும் கேன்சல் ஆகி இருக்கிறது. அதனால் கம்பெனிக்கு பொருளாதார நெருக்கடி, அதாவது சிறைச்சாலை நெருக்கடி, சிறைச்சாலைக்கு சென்ற காரணத்தால் பொருளாதார நெருக்கடி, கம்பெனி ஓடவில்லை, தொழிலாளர்களை திண்டாட்டம், இவ்வாறு படுதிண்டாட்டமாக அவரது வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. அப்பொழுது இறைவனை அவர் நினைத்து உருகுகின்றார், எனக்காக நான் வேண்டவில்லை, இப்பொழுது நான் சிறைக்கு சென்ற காரணத்தால் எனது கம்பெனி ஓடவில்லை, சிறைச்சாலைகள் இருந்த காரணத்தால் எனது ஆர்டர்கள் கேன்சல் ஆகிவிட்டது, நான் என் செய்வேன், என் தொழிலாளர்களை நான் எவ்வாறு காப்பாற்றுவேன், அவர்கள் குடும்பங்களுக்கு நான் என்ன பதில் சொல்வேன் என்று சிவன் முன்பு கண்ணீர் விட்டு கதறுகின்றார். இதுவும் சுவாமிகள் அவர்களுக்கு தெரிகின்றது. பிறகு ஒரு ஆறு மாதங்களுக்கு மேல் இந்த வழக்கானது சென்று கொண்டே இருக்கிறது. மீண்டும் மீண்டும் அந்த வாய்தா போடப்படுகிறது, விசாரணை நடத்தப்படுகிறது. ஆனாலும் முடிவொன்றும் ஏற்படவில்லை. இறுதியிலே இந்த கொலைக்கு உரிய கொலை யார் செய்தார் என்பதை கண்டுபிடிப்பதற்குரிய அதிகாரியாக பழனிவேல் என்ற ஒரு இன்ஸ்பெக்டர் நியமிக்கப்பட்டார். அவர் மூலமாக இதற்கான விடை தாவா தீர்கின்றது. எப்படி என்றால், அவர் ஆரம்பத்திலிருந்து இந்த கேஸை விசாரித்து கொலை செய்யப்பட்டவர் யார் இன்னார் என்று அறிந்து கொண்டு அவரது நடவடிக்கைகளை புரிந்து கொண்டு அவருக்கு எதிரிகள் யார் என்பதை தெரிந்து கொண்டு அந்த விசாரணையை முடுக்கிவிட அவரை கொலை செய்தவர் அவரது நெருங்கிய நண்பரான ஒருவர் தான் என்று தெரிய வருகின்றது. பிறகு அதற்கான வலை விரிக்கப்பட்டு அவர் பிடிக்கப்படுகின்றார். அவரும் ஒத்துக்கொள்கின்றார், நான் தான் அவரை கொலை செய்தேன். பிறகு கொலை செய்துவிட்டு பயமாகிவிட்டது, இவரை எங்கு போடுவது என்று தெரியவில்லை. அப்பொழுது இந்த ராணிப்பேட்டை தொழிற்சாலையின் பின்பக்க வழியாக உள்நுழைந்த நான் அந்த பின்பக்க கதவு வழியாக அந்த முதலாளி அறை திறந்திருந்த காரணத்தால் அதற்குள் போட்டுவிட்டு வந்துவிட்டேன் என்று அவர் அந்த இன்ஸ்பெக்டர் வாக்குமூலத்தில் ஒத்துக்கொள்கிறார். பிறகு அந்த தாவாக்கள் தீர்க்கப்பட்டு அந்த கேஸான் கேஸானது அந்த கொலை கேஸானது அந்த முதலாளி மேல் குற்றமில்லை என்றும் மேலாளர் மேல் குற்றமில்லை என்றும் விடுவிக்கப்படுகிறார்கள். ஆனால் இதற்கிடையில் ஒரு எட்டு மாதங்கள் சென்று விட்டன. எட்டு மாதங்கள் சென்று விட்ட காரணத்தால் இவரது கம்பெனியானது மிகவும் மோசமான நிலை அடைந்து விட்டது. கம்பெனி ஓடவில்லை, தொழிலாளர் அனைவரும் வேலை இழந்தனர், அவர்கள் வேறு கம்பெனிக்கு சென்றனர், பல பேருக்கு ஆறு மாத சம்பளங்கள் கொடுக்கவில்லை. இப்படி தொழில் நிலைமை தலைகீழாக மாறியது. கடன் நிலைமையும் எக்கச்சக்கமாக ஏறியது. இப்பொழுது இந்த முதலாளிக்கு கடனானது ஆறு கோடி ரூபாய்க்கு மேல் வந்துவிட்டது. கம்பெனியை விற்றால் தான் அந்த கடனை அடைக்க முடியும் என்ற நிலை. கம்பெனியை விற்றாலும் அதற்குரிய வட்டி எல்லாம் சேர்த்து எட்டு கோடி ரூபாய் இருக்கிறது. அப்பொழுது இந்த கொலை நடத்தப்பட்ட கம்பெனியை யார் வாங்குவார் என்றும் தெரியவில்லை. இந்த புரியாத நிலையில் இவருக்கு ஒரு நாள் நமது குருநாதர் மூட்டைசாமியை பற்றிய தகவல் ஒன்று தெரிவிக்கப்படுகிறது. அதாவது இந்த மாதிரி பழனி கணக்கம்பட்டியில் மூட்டைசாமின்னு ஒருத்தர் இருக்காரு, நீங்கள் அவரை போய் பார்த்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், நீங்கள் அவரை போய் பாருங்க அப்படின்னு இந்த முதலாளிகிட்ட ஒரு தெரிந்த நபர் வந்து சொல்கின்றார். ராணிப்பேட்டையில் மூட்டைசாமியை அறிந்த நபர் ஒருவர் இவரிடம் வந்து சொல்கின்றார். இவரும் சரி அழைப்பது சிவனே என்று கருதி பழனி குருநாதர் அவர்களை பார்க்க பழனிக்கு வருகின்றார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு, அதாவது இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கிறது. இவரும் பழனிக்கு வருகின்றார். பழனியிலே சுவாமி இருக்கும் இடத்தை விசாரிக்கின்றார். அப்பொழுது சுவாமி கோப்பைப்பட்டியில் இருக்கும் காரணத்தால் ஜக்கம்மா கோவிலையும் அந்த இடும்பன் மலையும் குறிப்பிட்டு சொல்கிறார்கள். மோகன் தோட்டத்தை சொல்லவில்லை. அப்பொழுது சக்கமா கோவிலுக்கு இவர் சென்று அமர்ந்திருக்கிறார். இவரும் இவரது மேலாளரும் காரில் தான் சென்றிருக்கிறார்கள். ஆனால் அங்கு ஒரு மயான அமைதி நிலவி இருக்கிறது.
பிறகு சாமியை காணவில்லை, ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது என்று கருதி அவர்கள் மீண்டும் ஒரு சிலரிடம் விசாரித்து இடும்பன் மலை நோக்கி சென்றார்கள். அங்கு சுவாமிகளது தரிசனம் இவருக்கு கிடைக்கிறது. சுவாமிகள் இவர் இடும்பன் மலையை நோக்கி வந்து கொண்டிருக்கும்போது அவருக்கு எதிரே செல்கின்றார். அப்பா, ராணிப்பேட்டை தோல் தொழிற்சாலை முதலாளியில நீ செய்யாத கொலைக்கு லோன் பண்ணிட்டியப்பா, கம்பெனி வேற கடனில் இருக்கு, ஏகப்பட்ட கடை, ஏழு எட்டு கோடி கடை, என்ன செய்யறதுன்னு தெரியாம டெய்லி தேவாரம் திருவாசகம் படிக்கிற, திருமுறைகள் ஓதுற, என்னப்பா அப்படின்னு சொல்ல அந்த முதலாளிக்கு பெரிய ஆச்சரியம். ஆகா, நாம் தினமும் திருவாசகம் தேவாரம் படிப்பது சுவாமிகள் அவர்களுக்கு தெரிந்திருக்கின்றது, நாம் சிவனையே நினைப்பதும் தெரிந்திருக்கின்றது, நமது கம்பெனியில் நடந்த கொலை உட்பட அந்த கொலை நாமும் செய்யவில்லை, அது வேண்டாத பழி என்றும் தெரிந்திருக்கிறது. அப்படி என்றால் இவர் யார் என்று எண்ணி சாமியின் காலடியில் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்கின்றார். சாமி அவரை பார்த்து, எந்திருப்பா, எந்திரி எந்திரி, ஏன்னா நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டப்பா, குனிஞ்சு நிமிந்து என்னை வணங்கணும்னா அவசியம் இல்லப்பா, கர்மா வேணாம். போன பிறவியில செத்து போனா பாரு, உன் கம்பெனியில் ஒருத்தன் செத்து கொண்டாந்து போட்டான் பாரு போனமா, உன் கம்பெனியில் சாக்கல, வெளியே தான் செத்தா, ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் கொண்டுட்டேன், கொண்டு பாடியை கொண்டாந்து போட்டேன். அவன் போன பிறவியில ரொம்ப பசியால பிச்சை எடுத்து அலையும் போது உங்கள்கிட்ட வந்து சாமி பசிக்குது, தர்மம் பண்ணுங்க சாமின்னு கேட்டிருக்கான். அப்ப சாமி நீ கொடுக்கக்கூடிய நிலையில தான் இருந்த, ஆனா அன்னைக்கு என்னமோ உன் மனசு சரியில்லாத காரணத்தால அவனுக்கு நீ பிச்சை போடலை, பசிச்சவனுக்கு சோறு வாங்கி கொடுக்கல, பிச்சையும் போடல. அந்த சாபம் தாப்பா அவன் திரும்ப இந்த பிறவியில பிறந்து குடிகாரனா மாறி நண்பனால் கொலை செய்யப்பட்டு உனது கம்பெனியில பணமா வந்து கிடந்து உன்னைய இப்ப கடன்காரனாக்கி இந்த நிலைமைக்கு நடுத்தருல விட்டுட்டு போயிட்டான்ப்பா. ஆக முன்வினை என்னவோ அதுதான் பின்வினை, அதான் இப்பிறப்பு. முன்னால் செய்த பாவம், நீ அறியாமல் செய்த பாவம் இவ்வளவு பெரிய நிலைக்கு உன்னைய கொண்டாந்து விட்டுருச்சு. உன் தப்பு இல்லப்பா, இருந்தாலும் பசிச்சவனுக்கு சோறு போடணும் இல்லையா? அந்த அன்னதானம் பண்ணாத காரணத்தினால உனக்கு இந்த பிறவியில தண்டனை. சரி பரவாயில்ல, ஆனா நீ நல்லா வந்தான், அந்த பிறவிலையும் நல்லா வந்தான், இந்த பிறவிலையும் நல்லா வந்தான், ஏதோ அன்னைக்கு ஒரு கவனம் இல்லை உனக்கு. இப்ப யாரு பசின்னு வந்தாலும் அவன் யாரோ திருடனோ நல்லவனோ கெட்டவனோ கேப் மாதிரியோ மொல்ல மாதிரியோ அவனுக்கு சோறு போட்டணும்ப்பா. அதை இனிமேல் தெரிஞ்சுக்க, ஒன்றும் கவலைப்படாதப்பா, உன் கடன்லாம் அடைஞ்சிரும். அதாவது உன் கடன் எல்லாமே அடைஞ்சு நீனும் நல்ல நிலைக்கு வந்து நீ பிரமாதமாக இருப்பப்பா, இது இந்த மூட்டை சொல்றப்பா, நீ நம்பு அப்படின்னு சாமி அவருக்கு உற்சாக வார்த்தையை சொல்ல, இவர் என்ன செய்வதென்று தெரியாமல் மீண்டும் சாமியை விழுந்து வணங்கினார். அதாவது முன்னை என்னுடைய வல்வினை போகிட முக்கன் அது கூட எந்தை தன்னை யாவரும் அறிவதற்கு அரியவன் எளியவன் அடியார்க்கு பொன்னை வென்றது ஒரு புரிசடை முடிதலில் இளமதி அது வைத்த அன்னையாண்டு தன் அடியாரில் குட்டி அதிசயம் கண்டாமே. அதாவது மூன்று கண்ணுடைய எனது அப்பன் தன்னேர் இல்லாத தலைவன் சிவபெருமான் யாரும் அறியனாத ஈசன் அடியார்க்கு எளியவன் பொன்னின் ஒளியிலும் மேம்பட்ட ஒளி பொருந்திய திருச்சடையில் பிறையணிந்து அன்னை அணையவன் என்னை ஆட்கொண்டருளி எனது பலவினைகள் அகன்ற ஒளியும்படி செய்து தனது அடியாருள் சிறப்பித்த அதிசயத்தை என்னவென்று கூறுவது என்று சொல்லி அந்த திருவாசக பாடலை பாடி நான் வணங்குற சிவபெருமான் தான் இந்த குரு வடிவில் இருக்காரு அப்படின்னு சாமியை போற்றி துதிக்கிறார். அதுக்கு சாமி சொல்றாரு, அப்பா குரு வடிவிலெல்லாம் இல்லை, என்ன யாருன்னு உனக்கு இன்னும் தெரியலையா? நீ பாடின திருவாசக பாடலுக்கு சாட்சியா நிற்கிறப்பான்னு சொல்லி சாமி ஏதோ ஒரு ரூபத்தை அவரிடம் காட்டி இருக்கிறார். அவர் அரண்டு போய்விட்டார், மேலாளரும் அரண்டு விட்டார். அவர்கள் அவர்கள் வீட்டருகில் உள்ள ஒரு சிவலிங்க மூர்த்தத்தை தான் வணங்கி இருக்கிறார்கள். அதே லிங்க வடிவில் சுவாமி தோற்றமளித்து இவர் பாடிய திருவாசக பாடலெல்லாம் இவருக்கே மீண்டும் காண்பித்து, நீ வணங்கிய சிவன் நானே தானே தவிர வேறு யாருமில்லை என்பதை நிரூபித்து அந்த சிவனை தனது உள்ளத்தில் இருதயத்தில் காட்டி அவரை ஆசுவாசப்படுத்தி அவருடைய குறைகள் தீர அருள் செய்து அவரை சந்தோஷப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பி வைக்க, பிறகு வீட்டுக்கு சென்ற அந்த தோல் தொழிற்பேட்டை அந்த ராணிப்பேட்டை தோல் தொழிற்சாலை அதிபர் ஒரு ஒரு வாரம் பத்து தினங்களுக்குள் அவருக்கு தேவையான அந்த பணம், அதாவது எட்டு கோடி ரூபாய் கடனில் இருக்கிறார் அல்லவா, அவர் சிங்கப்பூரிலே அவருக்கு முன்னோர் பூர்வீக சொத்து ஒன்று இருந்திருக்கிறது. அதுவும் சிக்கலிலே தான் இருந்திருக்கிறது. அந்த சிக்கலெல்லாம் தீர்ந்து அது கவர்மெண்ட் கஸ்டடி வசம் இருந்திருக்கிறது, சிங்கப்பூர் கவர்மெண்ட் கஸ்டடி வசம். அந்த சிக்கலெல்லாம் தீர்ந்து அவருக்கு முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் பணம் நஷ்ட ஈடாக சிங்கப்பூர் கவர்மெண்ட் தருவதாக அவரது வக்கீல், அங்கிருந்த வக்கீல் தகவல் சொல்ல, அந்த அமௌண்ட்டும் இங்கு மூன்று தவணை டிடியாக அனுப்பப்படுகிறது. இந்த முப்பத்தி ஒன்பது கோடி வந்த பிறகு இவருக்கு மிகுந்த சந்தோஷம். அந்த எட்டு கோடி கடன் அடைத்துவிட்டு தோல் தொழிற்சாலை வெகு சிறப்பாக நடத்த ஆரம்பித்து இன்றும் நன்றாகவே இருக்கிறார். இப்பொழுது இரண்டு தோல் தொழிற்சாலை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றும் அவரது கனவிலும் நனவிலும் சிவபெருமான் நினைப்பது நமது குருநாதராகிய மூட்டை சுவாமியைத்தான். அப்படிப்பட்ட அன்பர் தன்னை யார் என்று காட்டக்கூடாது என்று சொல்லி என்னிடம் கேட்டுக்கொண்ட காரணத்தால் அன்னாரது பெயரை சொல்ல இயலவில்லை. அவர் தனது பெயரை வெளியிடாத வகையில் மூட்டை சுவாமி சமாஜங்களுக்கு பல திருப்பணிகளையும் செய்துள்ளார். அன்னார் எப்பொழுதும் பெயர் வெளியிட விரும்புவதில்லை. இப்பொழுதும் அவர் மூட்டை சுவாமி திருச்சமாதுக்கு வருகின்றார். சாமிகள் சமாதி அடைந்த போதும் வந்திருந்தார். சாமிகள் திருச்சமாதுக்கும் வருகின்றார். சாமிகள் குரு பூஜைக்கும் திருச்சமாது குரு பூஜைக்கும் வருகின்றார். ஆனால் தன்னை யார் என்றே காட்டுவதில்லை. என்னிடம் மட்டும் பேசிவிட்டு அவர் சென்று விடுவார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சிவபக்தி, குரு பக்தி அவருக்குள் இருந்தது. அப்படிப்பட்ட பக்தனை ஆட்கொண்டு அந்த சிவபிரானாகிய நமது குருநாதர் அந்த திருவாசகத்தில் சொல்லியது போல், அணுதரும் தன்மையில் ஐயோன் காண்க, இணைப்பரும் பெருமையின் ஈசன் காண்க, அரியதில் அரிய அரியோன் காண்க, மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க, நூல் உணர்வு உணரா நுண்ணியோன் காண்க, மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க, அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க, பந்தமும் வீடும் படைப்போன் காண்க என்ற திருவாசக பாடலின்படி அன்பு வலையில், இவரது அன்பு வலையில் அகப்பட்ட சிவனாகி அந்த குருநாதர் அணுவின் நுட்பத்திலும் நுட்பமானவராவார். ஒப்பிடுவதற்குரிய, அதாவது ஒப்பு நோக்குவதற்கு அரிய பெருமையுடைய தலை சிறந்த குருநாதர். ஆய்ந்தறிவதற்கு மட்டுமன்றி தெரிந்தறிவதற்கு மட்டுமன்றி அருமையிலும் அருமை பெருமை உடையவர். எல்லா பொருள்களையும் தழுவி நின்று அவற்றை வளர்த்து காக்கின்ற இந்த குருநாதரே சிவபெருமான், இந்த சிவபெருமானே நமது குருநாதர் என்று அந்த அன்பர் உள்ளமுருக பாடியது போல் அந்த சர்க்குருவை அவர் இன்றும் வணங்கிக் கொண்டுதான். ஏனால் அவரை பொறுத்தவரை சர்க்குரு என்று சொல்வதை விட சிவன் என்றே சொல்ல வேண்டும். சிவனாக நினைத்து வணங்கிக் கொண்டே இருக்கிறார். நமது குருநாதரும் அவருக்கு சிவனாகவே காட்சி தந்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் ஒவ்வொரு அன்பருக்கும் ஒவ்வொரு இறை வடிவாக, ஒவ்வொரு மூர்த்தமாக, ஒவ்வொரு குருவாக, ஒவ்வொரு விதமான பெயரில் நமது குருநாதர் அருளாசி புரிந்து அதிசயங்கள் செய்து அவரது இன்னல்களை போக்கி சமுதாய நன்மைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார். அதனால் நமது குருநாதர் திருக்கழல் பணிந்து இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. பூர்ணிமாசுந்தரம்.